திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் முன்னூறு வரை. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று. கற்றறிவாளர் கருதிய காலத்து கற்றறிவாளர் கருத்திலோர் கண்ணுண்டு கற்றறிவாளர் கருதி உரை செய்யும் கற்றறி காட்ட கயலுளவாக்குமே. கற்க வேண்டிய அனைத்தையும் கற்று அறிந்த அறிவாளரும் தாம் கற்க வேண்டிய மெய்க்கல்வி ஒன்றுள்ளது என்று கருதி பார்க்கும் காலத்தில் அந்த கற்றறிவாளர் கருத்தில் ஒரு ஞான கண் உண்டு என்பதையும் அதை அறிய வேண்டும் என்ற ஆர்வமும் நிறைந்திருக்கும். அந்த கண்ணை உணர்ந்த ஞான குரு தாங்கள் கற்றறிந்த அனுபவ உண்மையை தன் சீடர்களும் அடைய வேண்டும் என கருதி அம்மெய்க்கல்வியை உபதேசம் செய்வார்கள். கற்ற அறிவாளர் அதை கேட்டு அறிந்தவுடன் அவர் கல்வி கற்ற கண்ணே எல்லா உண்மைகளையும் காட்டி வைத்து அவர் அறிவை பேரறிவு ஆக்குமே. காணும் கண்ணே காட்டும் அக்கண்ணை காட்டுவிக்குமே. பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. நிற்கின்ற போதே நிலையுடையான் கழல் கற்கின்ற செய்யின் கழிந்தரும் பாவங்கள் சொற்குன்றலின்றி தொழும் இன் தொழுத பின் மற்றொன்றிலாத மணி விளக்காமே. உடலில் உயிர் நின்றிருக்கும் காலத்திலேயே நிலையான மெய்ப்பொருளாக நமக்கு உரிமை உடையவனான ஈசன் திருவடியை அறிந்து பற்றுங்கள். கற்கின்ற சாத்திர ஞான நூல்கள் எல்லாம் கற்று அவைகள் இறைவனை அடையச் சொல்லும் வழியில் தவத்தைச் செய்யுங்கள். அவ்வாறு செய்தால் பாவங்கள் யாவும் கழிந்து அறுந்து போகும். சொற்குற்றமின்றி இறைவன் நாமங்களையும் தோத்திரங்களையும் ஓதி பாடி பணிந்து தொழுதிடுங்கள். தொழுதல் என்பது வாசியோகம். இப்படி தொழுத பின் மற்றொன்றில்லாத தனி ஞானத்தில் மணியின் சோதி விளக்காக திகழும் ஈசன் திருவடியில் சேர்ந்து ஞான தவம் செய்தால் அவன் தானே வந்து அருள் செய்வான். பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று. கல்வியுடையார் கழிந்தொடி போகின்றார் பள்ளியுடையார் பாம்பறிந்துண்கின்றார் எல்லியும் காலையும் ஏத்தும் இறைவனை வள்ளியுள் வாதித்த காயமுமாமே.
இந்த மெய்ஞானத்தை பெற்றவர்கள் உலக ஆசைகளை துறந்து விட்டு அறியாமையால் வரும் துன்பத்தை விட்டு விலகி போகின்றனர். உலக இன்பங்களில் பற்று வைத்தவர்கள் உள்ளொளி ஆற்றலை அறியாது பாம்பு வயிற்றை நிரப்பதற்கு நாவுக்கு சுவையான உணவை தேடி உண்டு வாழ்வை வீணாக்கி இறக்கின்றனரே அன்றி இந்த உடம்பிலேயே நின்றிருக்கும் இறைவனை தேடுவதில்லை. காலையும் மாலையும் வாசியை ஏற்றி இறைவனை தொழுதிடுங்கள். உடம்பின் உள் நின்று பாம்பு போல் சுருண்டு கிடக்கும் குண்டலினி சக்தியான வள்ளி உன் உடம்பை உடம்பை அழியா காய கற்பமாக ஆக்கிடுவான். பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு. துணையது வாய் வரும் தூய நற்சோதி, துணையது வாய் வரும் தூய நற்சொல்லாம், துணையது வாய் வரும் தூய நற்கந்தம், துணையது வாய் வரும் தூய நற்கல்வியே. இந்த மெய்ஞான கல்வியே துணையாய் வந்து தூய நற்சோதியில் சேர்ந்து இரவா நிலையை தரும். உலகில் வரும் ஆன்மாக்களுக்கு எக்காலமும் துணையாய் வருவது அந்த பரிசுத்தமான அருள் ஒளியே. அந்த ஒளிக்கு துணையாய் வருவது இறைவன். திருநாமங்களாகிய ஓங்கார ஒளியில் வரும் தூய நற்சொற்களான பஞ்சாட்சரமே. அவ்வொளியும் ஒளியும் கூடும் போது துணையாய் வருவது சுத்தமான நல்ல நறுமணம். இந்த மெய்ஞானம் அடைவதற்கு துணையாய் வருவது தெளிந்த நல்லறிவே. இதுவே உண்மையான சாகா கல்வி. பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து. நூலொன்று பற்றி நுனியேற மாட்டாதார், பாலொன்று பற்றினால் பண்பின் பயன் கெடும், கோலொன்று பற்றினால் கூடா பறவைகள், மாலொன்று பற்றி மயங்குகின்றார்களே. அறநூல்களை கற்று அது சொல்லும் நெறிமுறைகளின்படி நடந்து ஞானம் என்ற உயர்ந்த நிலையை அடைய மாட்டார்கள். யோகம் எனும் சாதனையால் வாசியை மெல்லிய நூல் போல் இயக்கி சுழுமுனை எனும் நுனியில் ஏறி சோதில் சேர்வதே மெய்ஞானமாகும். இதனை செய்ய மாட்டாமல் உலகின் பாலுள்ள இச்சைகளை பற்றி நடந்தால் மனித பிறவியினால் அடையும் பயனை இழந்து பண்பும் நலனும் கெட்டு போவார்கள். கூடி நிற்கும் காக்கை கூட்டத்தில் ஒரு கல்லை வீசி எறிந்தவுடன் எல்லா காக்கைகளும் பறந்தோடுவது போல் கோன் என நின்று ஆட்சி செய்யும் ஒன்றான பரம்பொருளை பற்றினால் எல்லா வினைகளும் பறந்து போய்விடும். இந்த ஞானத்தை அறிய முற்படாமல் மனிதர்கள் மாயையை பற்றி மதிமயங்கி கெடுகின்றார்களே. பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. ஆய்ந்து கொள்வார் கரன் அங்கே வெளிப்படும், தோய்ந்த நெருப்பது தூய்மணி சிந்திடும், ஏய்ந்த இளமதி எட்டவல்லார்கட்கு வாய்ந்த மனம் மல்கு நூலே நியாமே.
இந்நூல் சொல்லும் உண்மை பொருளை ஆராய்ந்து அது தனக்குள் மெய்ப்பொருளாக நிற்பதை அறிந்து பற்றி கொள்வார்க்கு அதிலேயே ஈசன் தோன்றி வெளிப்படுவான். நீரில் தோய்ந்து நிற்கும் நெருப்பு அது பரிசுத்தமான மணியில் ஒளி வீசி திகழ்ந்திடும். தலையினில் இளம்பிறை சந்திரனை சூடி நிற்கும் ஈசனை தவம் செய்து அடைய வல்லவர்களுக்கு உண்மை கூறும் இந்நூலே வழிகாட்டி. மனம் நிறைந்த ஈசனிடம் ஏணி போல் ஏற்றி வைத்தோம். பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு. வழி துணையாய் மருந்தாயிருந்தார் முன் களி துணையாங் கற்றிலாதவர் சிந்தை ஒளி துணையாமும் பரமுலகேழும் வழி துணையாம் பெரும் தன்மை வல்லானே. மெய்ஞான கல்வியை கற்றுத் தெளிந்தார் இறைவனை அடையும் வழிக்கு வழிகாட்டி பிறவி பிணி தீர்க்கும் மருந்தாக இருப்பார். இந்த மெய்யறிவு பெற்றவர் முன்ஞானத்தை கற்க வேண்டும் என்ற அறிவில்லாதவர்கள் பொய் வழி நடப்பார்கள். அவர்கள் விலக்கி ஒதுக்கப்பட வேண்டியவர்கள். ஆதலால் அறிவுடையார் சொல்லை சிந்தையில் வைத்து மனதில் நின்ற மல இருளை ஒழித்து அறிவை துணை கொண்டு வானவர் தேவர்களுக்கும் ஏழு உலகங்களுக்கும் தலைவனாய் விளங்கும் பெருமைக்குரிய பேரறிவாளனாகிய ஈசனையே பிறவா வழிக்கு துணையாக பற்றி தவம் செய்யுங்கள். எல்லாம் வல்லவனாகிய ஈசன் அருள் பெறலாம். பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு. பற்றது பற்றின் பரமனை பற்றுமின் முற்றது எல்லா முதல்வன் அருள் பெறில் கிற்ற விறகின் கிளரொளிவானவர் கற்றவர் பேரின்பம் உற்று நின்றாரே. பற்றி நின்ற அது என்ற பொருளையே பற்றினால் அதில் சோதியாக நின்றிருக்கும் பரமனாம் எம் ஈசனையே பற்றி நில்லுங்கள். முழு முதல் கடவுளாகிய ஈசன் அருள் பெற்றால் எண்ணிய எல்லாம் திண்ணமாய் முடிவுறும். எல்லாம் வல்ல சித்திகளை அடைந்த சித்தர்களும் இறப்பை வென்ற வானவர்களும் இந்த உண்மையை உணர்ந்து தவத்தால் சோதி ஒளியை மேலோங்கச் செய்தே அழியாத பேரின்பப் பெருநிலை பெற்று திகழ்கின்றனர். தவம் எனும் மெய்க்கல்வியை கற்றவரே மரணமிலா பெருவாழ்வில் உற்று நின்றாரே. பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. கடலுடையான் மலையானை இந்து பூத துடலுடையான் பல ஊழி தொரூழி அடல் விடை ஏறும் அமரர்கள் நாதன் இடமுடையார் நெஞ்சத்தில் இருந்தானே. பரந்து விரிந்து நிற்கும் கடல்களுக்கு உரியவன், உயர்ந்து நிற்கும் மலையை உடையவன், ஐந்து பூதங்களையும் தன் உடலாக கொண்டவன் ஈசன். எல்லாம் அழிந்து ஒன்றுமில்லாது போகும் ஊழிக்காலத்திலும் தொடர்ந்து வரும் ஊழிக்காலங்கள் தோறும் வலிமை மிக்க காளையை வாகனமாக கொண்டு நிற்கும் தேவாதி தேவன் தன் உள்ளத்தில் அவனை இருத்தி வழிபடுவோர் நெஞ்சத்தையே கோயிலாக கொண்டு இருந்தானே எம் ஈசன். அவனை அறிந்து அடைவதுவே உண்மையான கல்வியாகும்.
இருபத்தி ஒன்று கேள்வி கேட்டமைதல். பாடல் முன்னூறு. அறங்கேட்டும் அந்தணர் வாய்மொழி கேட்டும் மரங்கேட்டும் வானவர் மந்திரம் கேட்டும் புறம் கேட்டும் பொன்னுரை மேனியம் ஈசன் திறம் கேட்டும் பெற்ற சிவகதிதானே. அறநூல்கள் கூறும் தர்ம வழி கேட்டும் அந்தணர் ஓதும் வேதமொழி கேட்டும் பாவம் என்பவை இவை புண்ணியம் இவை என்பதை எடுத்து கூறும் பெரியோர்களின் நல்லுரை கேட்டும் தேவர்கள் ஈசனை போற்றி துதிக்கும் ஓங்கார மந்திரத்தின் உட்பொருள் கேட்டும் புறமும் அகமும் பொருந்தி நிற்கும் மெய்ப்பொருள் உண்மை கேட்டும் பொன் அம்பலத்தில் மேசம் சோதி மேனி கொண்ட எம் ஈசன் அருட்திறத்தைக் கேட்டும் அவனருளால் பெற்றதுவே சிவகதியாகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.